வணக்கம்டா மாப்பிள்ள, பெங்களூர்ல இருந்து நான் உங்க மாரீஸ்வரன். ஸோ இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்பவுமே பேசல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ஒரு அப்டேட் ரயில்வே சம்பந்தமாக தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிற போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம மிஸ்டர் மாரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க வந்து ட்ரெயின்ல போயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க எந்த ட்ரெயின்ல போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் நேமை மென்ஷன் பண்ணுங்க. ஸோ எங்க இருந்து எங்க போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பா வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஸோ நான் இது வரைக்கும் ஹையஸ்டா போன டிஸ்டன்ஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா மங்களூர் வரைக்கும் போயிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு கோவால இருந்து ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் முன்னாடி வரைக்கும் போயிருக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நான் டிராவல் பண்ண ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்ல. ஓகேவா? ஓகே. ஸோ இன்னைக்கு ஏன் இதை பத்தி பேசணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே நிறைய பேர் ப்ரீ புக்கிங், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீ புக்கிங் பண்றதுக்கு மேஜர் யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஐஆர்சிடிசி. ஸோ அந்த ஐஆர்சிடிசியை வச்சு தான் நம்ம வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணுவோம். ஸோ ஏசினாலும் சரி, நான் ஏசினாலும் சரி, எதுனாலும் சரி, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஐஆர்சிடிசி வச்சு தான் நம்ம வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணுவோம். பட் ஐஆர்சிடிசியில் எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்து கிடைக்காது. ஸோ ஐஆர்சிடிசியில் நீங்கள் வந்து ஒரு அன்ரிசர்வ் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடிஎஸ் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து ஏற்றணும். ஸோ அது இருந்தால் தான் உங்களால் அன்ரிசர்வ் டிக்கெட் எடுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கணும்னாலும் உங்களுக்கு யூடிஎஸ் அப்படிங்கிற ஆப் இருக்கணும். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியன் ரயில்வே ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த எல்லாத்தையும் ஸோ ட்ரெயினை ட்ராக் பண்ணுறதுல இருந்து எல்லா இதுக்குமே வந்து ஒரே ஆப் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொண்டு வந்த ஒரு அப்ளிகேஷன் தான் ஸ்வா ரயில். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆல் இன் ஒன் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் வந்து இதில் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணணும்னாலும் சரி, அன்ரிசர்வ் டிக்கெட் புக் பண்ணணும்னாலும் சரி, ஃபுட்டு ஆர்டர் பண்ணணும்னாலும் சரி, உங்களோட டிக்கெட்டோட ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, எல்லா விஷயங்களும் ஆல் இன் ஒன் அப்படிங்கிற மாதிரி இந்தியன் ரயில்வே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ். ஸோ நீங்கள் வந்து இந்த ஆப் வந்து இப்போ பிளே ஸ்டோரில் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. பட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பீட்டா வெர்ஷன் முடிஞ்சு இப்போ தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்னும் வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்கல. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ப்ரோக்ராம் வந்து ஃபுல் அப்படின்னு வந்து காட்டுது. ஸோ இன்னும் போக போக தான் இதோட ஃபுல் வெர்ஷனாக நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்பலாம். அது வந்து இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ல வந்து கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க இந்தியன் ரயில்வே சைடில். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே. ஸோ நீங்கள் வந்து இந்த ஆப்பை ஒருவேளை நீங்கள் ஏற்றிருக்கலாம், ஃபர்ஸ்டே வந்து ஏற்றிருக்கலாம் தெரிஞ்சு. ஸோ ஏற்றிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதில் எந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் இருக்கு, அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு என்ன ஆப் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ I R C T C மட்டும் கிடையாது, நிறைய ஆப் வந்து அவைலபிளாக வந்து இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம மிஸ்டர் மாரிஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சீக்கிரம் ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸை கொடுத்தா மட்டும் போதும். அது மட்டும் இல்லை, நாலாயிரம் வாட்சிங் ஹவர்ஸை நோக்கி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஓகே, thanks for வாட்சிங். Good bye.